ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. நான் ஒரு கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். பாதியில் அந்த படிப்பை விட்டுவிட்டேன். அந்த கல்லூரியை சார்ந்த நண்பர், ஏறக்குறைய ஒரு என்னோடு படித்த மிகவும் நெருக்கமான அந்த நண்பர், ஏறக்குறைய ஒரு 24 ஆண்டுகளுக்கு பிறகு அவரை மா வெங்கடேசன் அவர்களினுடைய இந்துத்துவ அம்பேத்கர் புத்தக வெளியீட்டில் சந்தித்தேன். அப்பொழுது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். நான் இடத்துக்கு வந்தேன், பார்த்தா வெறும் பிளாஸ்டிக் சேர்ஸ் போட்டிருக்குது, மத்திய அமைச்சர் வர்றதா சொன்னாங்க, நான் இடம் மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன், எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லை, எந்த ஒரு இதுவும் அவர் அரசியல்வாதி வர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை அப்படின்ட்டு சொன்னார். இன்றைக்கு பார்த்தா அவர் பக்கத்திலேயே மத்திய அமைச்சர் அமர்ந்திருக்கிறார். இந்த அளவுக்கு எளிமையான அமைச்சர்களை ஒரு இயக்கம் உருவாக்கி இருக்கிறது. அந்த இயக்கத்தில் இருப்பதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதை தாண்டி அந்த இயக்கத்தில் நானும் இருக்கிறேன் என்பது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த புத்தகத்தை பற்றி எழுதும்போது எல்லோருமே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார்கள். சாந்தினிதேவி ராமசாமி யார், அவங்க இதுக்கு என்ன பங்களித்தார்கள் அப்படிங்கக்கூடியதை பற்றின ஒரு கேள்வி திரும்ப திரும்ப அவர்களுடைய இதுல எல்லாம் வந்து கொண்டிருந்தது. பொதுவாக நம்முடைய சமுதாயத்தில் ஒரு விஷயம் இருக்கிறது, ஒரு கொஞ்சம் ஒரு கசப்பான ஒரு விஷயம்தான்.
பெண்களை அறிவுஜீவிகளாக ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறமை இருக்கிறது, அவர்களால் சிந்திக்க முடியும், அவர்களால் சிந்தித்து படைப்பாக்கங்களை உருவாக்க முடியும் என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்வதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அவங்கள சயின்டிஸ்டாக ஏற்றுப்பாங்க, ஏன் ஓரளவுக்கு போயிட்டா கூட ஏற்றுப்பாங்க, ஆனால் ஒரு திங்கரா ஒரு பிலாசபரா அவங்கள வந்து பார்க்க முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கொஸ்டின் வருது. எனக்கு அந்த கேள்வி இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கிய படைப்பை பற்றி முதன் முதலாக அந்த படைப்பை நான் ரொம்ப ஆகா ஓகோன்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, நீ அப்படி பார்க்கக்கூடாது, அதை இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு வாசலை திறக்கிறார்கள். அது மிகவும் சரியாக அமைகிறது. அதன் பிறகு சில கட்டுரைகள் இருக்கக்கூடிய சில தவறுகளை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அந்த தவறுகளை, அது உண்மையான தவறுகள் என்பதை நான் உணர்கிறேன். அதன் பிறகு சில விஷயங்களில் ஒத்த அலைவரிசை இருக்கிறது. இந்த ஒத்த அலைவரிசை என்பது மிகவும் முக்கியமான சில விஷயங்கள். உதாரணமாக பத்ரி அவர்கள் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார்கள். புராணங்களை எப்படி புரிந்து கொள்வது. இந்த விஷயம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருந்தது. புராணங்களை எப்படி புரிந்து கொள்வது, இன்றைய நவீன சூழலில் புராணங்களினுடைய இடம் என்ன, இந்த விஷயத்தை நான் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறேன், யோசித்து வந்திருக்கிறேன். ஒரு சிக்கலான ஒரு இடம். அந்த இடத்தில் மிக முக்கியமான சில அவதானிப்புகளை கொடுத்து அதை மிக தெளிவாக அந்த குறிப்பிட்ட சாப்டரில் மிகப்பெரிய ஒரு பங்கு அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல இந்த நூலில் ஒரு கணிசமான பகுதி நாங்கள் இருவரும் சேர்ந்து இணைந்து எழுதிய ஒரு நூல் இது. ஏன் இந்த நூல் எழுதப்பட்டது என்பதற்கு நான் வருகிறேன். இந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், தொடர்ந்து இந்திய அறிவியல் என்று சொல்லக்கூடிய ஒன்றை பற்றி ஒரு பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் நம்முடைய மனதில். அறிவியல் என்று சொன்னால் அது இந்தியாவிற்கு எந்த விதத்திலும் தொடர்பில்லாதது அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். எங்க ஊரில் ஒரு பெரிய ஒருவர் இருந்தார், சுந்தர ராமசாமி என்று சொல்லி. அவர் ஜீவாவை பற்றி, ஜீவானந்தத்தை பற்றி ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையில் ஜீவா சுந்தர ராமசாமி சின்ன பையனாக இருக்கிறார். அவரை கூப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்றாரு. எறும்புகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பயாலஜியில பெரிய பெரிய புஸ்தகங்களை சோவியத் யூனியன்ல போட்டிருக்காங்க. ஆனா நம்மளை பாத்தியா தம்பி, ஓம்னு சொல்லி ஒரு வார்த்தையை போட்டுட்டு அதுக்குள்ளதான் உலகமே இருக்குதுன்னு சொல்லி நாம வந்து மண்ணாந்தைகளாக போய்விட்டோம் அப்படின்னு சொல்லி சுந்தர ராமசாமியிடம் ஜீவா வந்து சொல்றாரு. இது சுந்தர ராமசாமிக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல இடங்களில் சுந்தர ராமசாமியினுடைய எழுத்துக்களில் நம்முடைய மரபை ஒரு சுமையாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை பிற்காலங்களில் எழுகிறது.
இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும், ஏன் இந்த மாதிரிப்பட்ட ஒரு பார்வை எழுகிறது என்று சொல்லி நம்ம பார்த்தோம்னா தொடர்ந்து இது பல அறிவுஜீவிகளிடமும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு நம்ம உள்ள போய் பார்க்கும் பொழுது இந்தியா மிக முக்கியமான பங்களிப்புகளை அளித்திருக்கிறது. இந்த புத்தகத்தில் சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்றேன். 1995-96 உலகத்திலேயே மிகவும் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட பயோகெமிக்கல் டெஸ்ட் என்னது அப்படிங்கிறத பத்தின ஒரு சர்வே வெளிவருது. அது அந்த டெஸ்டினுடைய பெயர்ல ஒரு பெயர் இருக்கிறது, சுப்பாராவ் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர் இருக்கிறது. யார் இந்த சுப்பாராவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உள்ள போய் பார்க்கும் பொழுது எல்லப்பிரகாத சுப்பாராவ் என்று சொல்லக்கூடிய ஒரு தெலுங்கு விஞ்ஞானி. அவர் திசுக்கள்ல எவ்வளவுத்துக்கு பாஸ்பரஸ் இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட்டை கிரியேட் பண்றார், ஒரு பயோகெமிக்கல் டெஸ்ட்டை. அந்த டெஸ்ட் தான் உலகத்திலேயே மிக அதிக அளவு செய்யப்படக்கூடிய பயோகெமிக்கல் டெஸ்டாக இருக்கிறது. மிக அதிக அளவு ஆராய்ச்சி தாள்களில் சைட் பண்ணப்படக்கூடிய ஒரு டெஸ்டாக இருக்கிறது. பின்னாடி படிச்சு பார்க்கும்போது தெரியுது, இங்க இருக்கக்கூடிய பயோகெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏடிபி அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அடினோசின் ட்ரைபாஸ்பேட் என்று சொல்லக்கூடிய மாலிக்யூல் தான் நம்முடைய உடம்புல எனர்ஜியை எடுத்துட்டு போகக்கூடிய மாலிக்யூல். இதை கண்டுபிடித்ததற்காக நோபல் பரிசு கொடுத்திருக்கிறார்கள் ஜெர்மனியை சார்ந்த ஒரு அறிஞருக்கு. ஆனா இதை முத முதல்ல கண்டுபிடிச்சு பேப்பர் வெளியிட்டது இந்த எல்லப்பிராத சுப்பாராவ். இதை பத்தி யாருமே சொல்லல. இந்த எல்லப்பிராத சுப்பாராவ் எப்படி சயின்ஸுக்குள்ள போனாருங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த எல்லப்பிராத சுப்பாராவ் முதன் முதலாக ஒரு இன்ட்ரெஸ்ட்ல எந்த துறையை தேர்ந்தெடுத்தாருன்னா, நம்முடைய ராமகிருஷ்ண மடத்துல போய் சன்னியாசி ஆகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு துறையை தான் தேர்ந்தெடுத்து வந்து சொல்றார். அப்பொழுது இங்கு தலைமை சுவாமிஜியாக இருந்தவர் மோஸ்ட் ப்ராபப்ளி ராமகிருஷ்ணானந்தாவாக இருக்கணும், சாட்சி மகாராஜாவாக இருக்கணும். அவர்கிட்ட வந்து சொல்றாரு, நான் சன்னியாசியாக வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ சுவாமிஜி சொல்றாரு, சன்னியாசிகள் இந்தியாவில் ரொம்ப பேர் இருக்காங்கப்பா, நீ நரசேவையே நாராயண சேவை அப்படிங்கிறதுனால நீ ஏன் மெடிசனை எடுத்து படிக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்றாரு. எல்லப்பிராத சுப்பாராவ் மெடிசன் எடுத்து படிக்கிறார். இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வருது. இப்படிப்பட்ட ஒரு ஆள் அந்த காலத்தில் சுதந்திர போராட்டம் எல்லாம் தீவிரமடையும் பொழுது கதர் கவுன் போட ஆரம்பிக்கிறார். ஒயிட் கோட் வந்து கதர்ல செய்த ஒயிட் கோட். அவங்களுக்கு அனாட்டமி எடுத்தவர் ஒரு ஆங்கிலேய ப்ரொஃபஸர். அவர் வந்து கேட்கிறார் இவர்கிட்ட, என்னப்பா கதர்ல போட்டுட்டு வர, நாளைக்கு காந்தி வைஸ்ராய் ஆயிடுவார் அப்படிங்கக்கூடிய நினைப்பா உனக்கு அப்படின்னு. எல்லப்பிராத சுப்பாராவ் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார், முக்கியமான பதில். வைஸ்ராய் போன்ற பதவியை ஏற்கக்கூடிய அளவுக்கு காந்தி இழிந்தவர் அல்ல, அந்த பதவி அவ்வளவு உயர்ந்ததும் அல்ல அப்படின்ட்டு சொல்லி அனாட்டமில ஃபெயில் ஆயிடுறாரு. அதனுடைய ரிசல்ட் அதுதான். அனாட்டமில அவர் ஃபெயில் ஆயிடுறாரு. அவருக்கு டாக்டர் பட்டம் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஆனால் 50க்கும் மேற்பட்ட நம்முடைய மனித உயிர்களை காக்கக்கூடிய கெமிக்கல் ட்ரக்ஸை வந்து உருவாக்கியவர் எல்லப்பிராத சுப்பாராவ். ஏடிபி நம்முடைய எனர்ஜியை வந்து எடுத்துட்டு போகக்கூடிய அந்த மாலிகூல் வந்து ஏடிபி அப்படிங்கிறத கண்டுபிடித்தவர் எல்லப்பிராத சுப்பாராவ். இது ஒரு எடுத்துக்காட்டு.
இப்படி பல எடுத்துக்காட்டுகள் இப்போ இவங்க சொன்னாங்க இல்லையா, GN ராமச்சந்திரனுக்கு கொலோஜன் மாலிக்யூலினுடைய அந்த ட்ரிபிள் கெமிக்கல் ஸ்ட்ரக்சரை கண்டுபிடித்ததுக்கு எதுவுமே கொடுக்கப்படவில்லை. இது எல்லாம் இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் உண்மையில உந்தியது வேதாந்தா அண்ட் எபிஸ்டமாலஜின்னு ஒரு பேப்பர் எழுதியிருக்கிறார் GN Ramachandran. ஆக நம்முடைய தத்துவம், நம்முடைய தத்துவ மரபு இன்றைக்கும் உயிருடன் இருந்து அறிஞர்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறது. அது ஒன்றும் செத்து போகல. ஆனா அதை பெரிய அளவில் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கான சிஸ்டம் இங்க இல்லை. அந்த சிஸ்டத்தை நாம உருவாக்கணும். அப்படி உருவாக்குவதற்கு நமக்கு இது என்ன இருக்குங்கிறது தெரியணும். தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கியிருக்காங்க. இப்ப சொன்னேன் இல்லையா, ஜீவா சொன்னார் அப்படின்ட்டு சொல்லி, ஓம் என்கக்கூடிய ரெண்டு எழுத்துக்குள்ள உலகமே அடங்கிருச்சுன்னு சொல்லி நாம மண்ணாந்தைகளாக போயிட்டோம். விஞ்ஞானி கண்டுபிடிச்சது ராக்கெட்டு, நம்ம ஆட்கள் கண்டுபிடிச்சது விபூதி பாக்கெட்டு, இந்த மாதிரிப்பட்ட கோஷங்கள் ஒரு ஜெனரல் அட்மாஸ்பியர் நம்மளுக்கு உருவாக்கி தந்திருக்காங்க. விவேக் ஜோக்கில் ஆரம்பிச்சு எல்லாத்துலேயும் ஒரு பொது அட்மாஸ்பியரை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்தியர்களுக்கு சயின்ஸ் வராது, சயின்ஸ் அப்படின்னுட்டு சொன்னால் அது வந்து வெள்ளைக்காரனால தான் செய்ய முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு மாயையை உருவாக்கியிருக்காங்க. அந்த மாயையை உடைக்கணும். அப்படி உடைக்கும் பொழுது என்ன நடக்கிறது துரதிருஷ்டவசமானா, இந்த புத்தகத்தில் நாங்கள் சுட்டிக்காட்டி இருப்பது போல ஒரு அதீதமான எல்லாமே இங்கே தான் இருந்தது அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு போக்கு வந்துருது. நல்லா பார்த்துக்குங்க, இந்த போக்கு எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்த போக்கில் கூட இந்திய முறைக்கும் மற்ற முறைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னு சொல்றேன். சாகிர் நாயக் அப்படிங்கக்கூடிய ஆளுடைய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். சாகிர் நாயக்குடைய பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா எல்லா அறிவியல் கண்டுபிடிப்பும் குரான்ல ஏற்கனவே இருக்கு அப்படின்னு அவர் பேசுவார். எல்லா அறிவியல் கண்டுபிடிப்புகளும் குரானில் இருக்கிறதுன்னு பேசுவார். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவர் அப்படி பேச மாட்டார். எதை பேச மாட்டார்னா எவல்யூஷன். எவல்யூஷன் ஏற்கனவே குரான்ல இருக்கு, குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது எவல்யூஷன் அப்படின்ட்டு அவரால் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏனென்றால் அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த படைப்பு ஆண்டவரால் செய்யப்பட்டது அப்படிங்கக்கூடியது உடஞ்சு போகும். ஆனா நம்ம ஆட்கள் தப்பா தான் சொல்றாங்க. தசாவதாரத்துல ஏற்கனவே எவல்யூஷன் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு சொல்றாங்க. எவல்யூஷனை ஏத்துக்கிறதுல நமக்கு மனத்தடை இல்லை. ஈவன் நாம ஒரு தப்பை பண்ணும் போது கூட அதுல ஒரு பாசிட்டிவான ஒரு அம்சம் இருக்கு. என்னது? எவல்யூஷனை ஏத்துக்கிறதுல எங்களுக்கு எந்த மனத்தடையும் இல்லை. இந்த ஒரு விஷயம் பாசிட்டிவான விஷயம். இதுல இருந்து நாம ஆரம்பிக்க முடியும். பல விஷயங்கள் இந்த மாதிரி பாசிட்டிவாக நாம் ஆரம்பிப்பதற்கான களம் இந்த மண்ணில் இருக்கிறது. அதை நாம வந்து சரியாக பயன்படுத்த வேண்டும். இப்ப வந்து ஃப்ரிஜோ கேப்ராவினுடைய புத்தகம் இருக்கு. ஃப்ரிஜோ கேப்ரா பத்தி இதில் சொல்லியிருக்கேன். தாவோ ஆஃப் பிசிக்ஸ் அப்படிங்கக்கூடிய புத்தகத்தில் நடராஜரினுடைய நடனத்தையும் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய இயக்கத்தையும் அவர் வந்து கம்பேர் பண்றார். இதற்கு பொருள், இங்க இருக்கக்கூடிய ஆட்டம்ஸ் எலக்ட்ரான் எல்லாம் நடராஜர் மாதிரியே இது டான்ஸ் ஆடிட்டு இருக்கணும், இல்லை நடராஜரினுடைய வடிவத்துக்கு ஏதோ ஸ்பெஷலான ஒரு எஃபெக்ட் இருக்குதுன்னு அல்ல. அது என்னது? இது வந்து இந்த முழு பிரபஞ்சத்தையும் ஒரு இயக்கமாக இந்தியர்களால் பார்க்க முடிந்திருக்கிறது. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
பிற பண்பாடுகளில் ஒரு ஆண்டவனை உருவாக்கும் பொழுது, பிற பண்பாடுகளில் ஆண்டவனை உருவாக்கும் பொழுது அந்த ஆண்டவனை அவர்கள் எப்படி பார்த்திருக்கிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், அவன் உலகத்தை படைக்கிறான். எப்படி படைக்கிறான்? ஒரு குயவன் பானையை படைப்பது போல படைக்கிறான். ஒரு தச்சன் ஒரு மரவேலையை செய்வது போல படைக்கிறான். படைப்பு வேறு, படைப்பவன் வேறு. ரெண்டையும் நீங்க வேறுபடுத்தி பார்க்க முடியும். குயவனையும் பானையும் நீங்கள் வேறுபடுத்தி பார்க்க முடியும். ஆனால் பாரதத்தில் நீங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்கன்னா, நடனத்தையும் நடனம் ஆடுபவனையும் நீங்க பிரிக்க முடியாது. இது ஒரு உயிர் இயக்கமாக இருக்கிறது. எப்படி வந்து பானையையும் பானை செய்யக்கூடியவனையும் பிரித்து பார்க்க முடியுமோ, அப்படி நடனத்தையும் நடனம் ஆடுபவனையும் நீங்க பிரிக்க முடியாது. இந்த ஒரு இயல்பத்தை ஒரு இசைவுத்தன்மையை பாரதம் உருவாக்கி தந்திருக்கிறது. இந்த இடத்திலிருந்து நாம் தொடங்க வேண்டும். எங்க ஊர்ல ஒரு மலை இருக்கு, மருத்துவாழ் மலை. அதை பத்தி ஒரு கதை இருக்கு. அனுமார் மருத்துவாழ் மலையை தூக்கி, சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு போகும்போது ஒரு கல் கீழே விழுந்தது அப்படின்ட்டு சொல்லி பின்னாடி நான் கேள்விப்பட்டேன், பல தமிழ்நாட்டில் பல இடங்களில் இந்த மாதிரி கதைகள் இருக்கின்றன. என்னுடைய விளைவு என்ன ஆயிருச்சு, நீங்க இங்கிருந்து நாகர்கோவிலிருந்து கன்னியாகுமரிக்கு நீங்க பஸ்ல போறீங்க அப்படின்னு சொன்னா சுத்தி இருக்கக்கூடிய எல்லா குன்றுகளும் குவாரி வச்சு உடைச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு மலைக்குன்று மட்டும் அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இது ஒரு இக்கோ மித் அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு இக்கோ மித் உருவாகும் பொழுது அந்த மலைக்குன்று பாதுகாக்கப்படுகிறது. அது உண்மையாக இருக்கிறதா இல்லையாங்கிறத பத்தின கவலை அல்ல, உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனால் இதனுடைய விளைவாக இன்றைக்கு பொட்டானிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவிலிருந்து அவங்க சொல்றாங்க, ஏறக்குறைய ஒரு 800 ஸ்பீஷிஸ் ஆஃப் மெடிசனல் பிளான்ஸ் அந்த சின்ன மலைக்குன்றில் இருக்கிறது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன் இது பாதுகாக்கப்பட்டது? ஏன் மற்ற மலைக்குன்றுகள் எல்லாம் போயிட்டு இது ஏன் பாதுகாக்கப்பட்டதுன்னா, இந்த ஒரு நம்பிக்கை, இந்த ஒரு கதை. இந்த கதை அழகாக இருக்கிறது, இந்த கதை உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஆனால் இந்த கதை உருவாக்கக்கூடிய உணர்வு முக்கியமான ஒரு உணர்வு. அதன் மூலமாக 800 மருத்துவ செடிகள் பாதுகாக்கப்படுகின்றன. அதனுடைய விளைவாக எவ்வளவு மருத்துவ செலவு மக்களுக்கு மிச்சப்படுத்தப்படுகிறது. இதையெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியும் கூடிய ஒரு சிஸ்டம் நம்மள்ட்ட இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். இதையெல்லாம் நம்முடைய மக்களுக்கு கொண்டு போய் சொல்லி தரக்கூடிய ஒரு சிஸ்டம் நம்ம கிட்ட இல்லை. அந்த சிஸ்டத்தை நம்ம உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அவசியத்தை உணர்த்துவதற்காக ஆராய்ச்சியாளர்களிலிருந்து சாதாரண மனிதர்கள் வர அனைவரும் இந்த விஷயத்தை உணர்வதற்காக எழுதப்பட்ட இந்த ஒரு நூல்தான் இது. இந்த நூலில் என்னுடன் உழைத்த சாந்தினிதேவி ராமசாமி அவர்களுக்கும், இந்த நூல் எழுதும் பொழுது எங்களுடைய இருவரினுடைய குடும்பங்களிலிருந்தும், குறிப்பாக என்னுடைய மனைவி ஃபான்ஷா அவர்கள், அவருடைய கணவர் பாவேந்தன் அவர்கள், அவர்கள் இருவரும் செய்த மகத்தான உதவிக்கும் நாங்கள் வந்து என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். மிகவும் நன்றி.